Hello friends, welcome to Malayala Tamizhachi channel. This is Krishnakumari. இன்றைக்கி நம்ம dining table decoration ideas பார்க்கலாம். முதல்ல நான் வந்து ஒரு இதில் என்னென்னா டேபிள் ரன்னர்ஸை பற்றி முதல்ல சொல்கிறேன். டிஃப்ரெண்ட் ஸ்டஃப்ஸில் இருக்குது டேபிள் ரன்னர்ஸ். இப்போ நான் எடுத்துருக்கிறது வந்து ஃபுல்லாக காட்டன் கிளாத்து. இதை விரித்து எப்படி நான் டெக்கரேட் பண்ணலான்னு சொல்லித்தரேன். இப்போ சென்டரில் இந்த டேபிள் ரன்னரை விரிச்சாச்சு. நீ சைடில் டேபிள் மேட்ஸு காட்டனில் போடுறேன். இந்த காட்டன் டைப் டேபிள் மேட்ஸில் என்ன ப்ளஸ் பாயிண்ட்னா, இந்த சைடு ஒரு கலர் இருக்கும், இந்த சைடு இருக்கும். இப்போ நான் நினச்சேன் இதுக்கு வந்து கொஞ்சம் பிரைட் கலர் கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லோவை இந்த சைடில் விரிக்கேன். இப்போ 4 டேபிள் மேட்ஸ் ப்ளேஸ் பண்ணியிருக்கேன். இன்னொன்று வேணால் செய்யலாம், இதில் சென்டரில் ஒரு டேபிள் மேட் கூட வைக்கலாம். இப்போ பாருங்கள், இதிலே ஒரு டிஃப்ரென்ஸ் தெரியும். இப்போ சென்டரில் ஒரு சிங்கிள் பீஸ் வச்சுருக்கேன். அப்படி இல்லைன்னா ஒரு 2-3 பீசஸ் சென்டரில் எப்படி வைக்கலான்னு பார்ப்போம். இப்போது இந்த ஒரு பீஸ் கூட வைக்கேன். இப்போ சிம்பிளாக 3 சென்டர் பீஸ் வச்ச ஒரு சின்ன டேபிள் டெக்கரேஷன் ரெடி. அடுத்ததாக இதே டேபிள் மேட்ஸை மாற்றி போட்டு க்ரீன் வர்றாப்பில் பண்ணுறேன். இப்போ சென்டர் பீஸில் 3மே மணி பிளான்ட்ஸு. இப்போ இதில் ஒன்றில் வச்சுருக்கேன், இந்த இதில் வச்சுருக்கேன். இப்போ இந்த மாதிரி ஒரு குட்டி இதில் வச்சிடலாம். இது டிஃப்ரெண்ட்டாக ரெண்டாவது அரேஞ்ச்மெண்ட். இது க்ரீனரி கொஞ்சம் பேஸ்டாக இருக்குது. அடுத்தது பார்த்திங்கன்னா ரொம்ப சிம்பிள், ஒரு நீட்டான டேபிள் கிளாத்தை விரிச்சிட்டு சென்டர் பீஸ் அரேஞ்ச் பண்ணுறது. இப்போ டேபிள் கிளாத் விரிச்சாச்சு. ஒன்று இல்லைன்னா சென்டரில் குட்டியாக ஒரு சென்டர் பீஸு இந்த மாதிரி விரிச்சிடலாம். இப்போ இந்த ரெட்டுக்கு கான்ட்ராஸ்ட் இந்த கலர், இதுக்கு கான்ட்ராஸ்டாக க்ரீன் அப்படி அரேஞ்ச் பண்ணியிருக்கு. ரொம்ப சிம்பிள் டெக்கரேஷன் தான் இது. ரெண்டு ஜாடி வச்சுருக்கு, ஒன்று நெய்யும் இன்னொன்று எண்ணெயும். இதுவும் நல்லாயிருக்கும், சிம்பிள் டெக்கரேஷன். நான் இங்கே பிளெயின் ஷீட்டு ஃபுல் லென்த்துக்கு விரிச்சிருக்கேன். உங்களுக்கு வேணா ஃபுல் லென்த்துக்கு விரிச்சிருக்கேன். உங்களுக்கு வேணால் நீங்கள் டிசைன் போட்டதோ இல்லை ஸ்ட்ரைப்ஸு உங்கள் சாய்ஸு, இல்லை கான்ட்ராஸ்ட் கலர்ஸ் வச்ச எதுவும் டேபிள் கிளாத்னாலும் விரிச்சுக்கிடலாம். அடுத்து பார்த்தீங்கன்னா கோல்டன் இது பிளாஸ்டிக் மெட்டீரியல் மாதிரி ஷீட்ஸு. இது டேபிள் ரன்னராக இருக்குது. நம்ம யாராவது கெஸ்ட்டு வந்தாங்கன்னா இப்படி எலிகண்ட்டாக வைக்கலாம். உங்களுக்கு சென்டரில் கோல்டு இருக்கிறதுனால டேபிள் மேட்ஸும் கோல்டு பேஸ்டாக எடுத்திருக்கேன். இப்போ இதில் சிம்பிளாக ஓல்டு டீ கெட்டிலில் வச்சுருக்கேன் மணி பிளான்ட்டு. இதில் ஆஸ் யூஷுவல் நமக்கு எண்ணெய், மிளகாப்பொடி, இதில் சும்மா ஒரு பீஸ் டெக்கரேஷன். இல்லை இந்த மாதிரி ஒரு ட்ரேயில் இது பெரிய டீ கெட்டில் மாதிரி உள்ளது வச்சுருக்கேன். இங்கே குட்டியாக நமக்கு அந்த டிகாஷன் வைக்கிறோம்ல, அந்த இதோட கண்டெய்னரை இதில் வச்சுருக்கேன். இது சிம்பிள் டெக்கரேஷன், நீட்டாக இருக்கும். இப்போ இதுவும் பிளாஸ்டிக் ஷீட் மாதிரி, ஆனால் இது வேறு டைப், கொஞ்சம் ஹோல்ஸ் இருக்கும், ஒரு மாதிரி நெட்டடு ஷீட் மாதிரி இருக்கும். இதில் என்ன டெக்கரேட் பண்ணலான்னு காணிக்கேன். இதை லேசி சூசன்பாங்க. இப்படி ரொட்டேட் ஆகிற இந்த குட்டி டேபிளுக்கு மேலே வைக்கிறது. இதை நான் டெக்கரேஷன் பண்ணி காமிக்கேன். இதுக்கு மேலே இப்படி ஒரு கோல்டன் ஷீட்டு டேபிள் மேட் மாதிரி இருக்கும், பிளேஸ் மேட்ஸ், அதை வச்சுக்கோங்க. எண்ணெய் மிளகாப்பொடி இந்த சைடில், சாதத்துக்குள்ளே பருப்பு பொடி, கொள்ளு பொடி, உப்பு, ஊறுகாய். இதுக்கு சென்ட்ராக இந்த பீஸை வைக்க. டேபிள் மேட்ஸும் அதுக்கு மேட்சாக இந்த மாதிரி ரெட்டு பேஸ்டு க்ரீமும் கலந்து தான் வச்சுருக்கேன். இப்போ பாருங்கள், நாலு இதுவும் விரித்து வச்சுருக்கு. சென்டரில் டேபிள் ரன்னர் ரெட் கலரில், இதுக்கு பேஸ்டாக உள்ள கலர், சென்டரில் லேசி சூசன். இதுக்கு பேலன்சிங்காக ரெண்டு சைடில் இப்படி டேபிள் மேட்ஸ் வைக்கேன். இப்போ பாருங்கள், இது நல்லா தெரியும். இந்த சைடு இந்த மேட்டு, சென்டரில் அது டேபிள் மேட்ஸு, ரன்னர் எல்லாம் சேர்த்தது. இது ரொட்டேட் ஆகிக்கிடும். எந்த சைடு வேணுமோ நமக்கு, ஊறுகாய் வேணுமா, எண்ணெய் வேணுமா, பொடி வேணுமா, இது அப்படியே ரொட்டேட் ஆகிக்கிடும். இப்படி ரெண்டு இது உடன் மேட்ஸு, இப்படி ரெண்டு மேட்ஸு வைக்கலாம். இல்லாட்டி இது வந்து ஒரு சிங்கிள் மேட் வச்சு கூட நம்ம டெக்கரேஷன் பண்ணிக்கலாம். இது சிம்பிளாக இருக்கும். இதுவும் மணி பிளான்ட் தான் வச்சுருக்கேன், நான் டிஃப்ரெண்ட் கண்டெய்னர்ஸில். இப்போ டேபிள் மேட்ஸும் விரிச்சிருக்கு. அந்த ப்ரௌனுக்கு மேட்சிங்காக கொஞ்சம் ப்ரௌன் கலந்தது. இது வந்து டம்ளர் வைக்கிற கோஸ்டர்ஸ். இப்போ சென்டரில் சின்னதாக ஒரு ரெட் கலர் எலிமெண்ட் கொடுத்தா இதுவும் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். இப்போ இந்த இது பார்த்திங்கன்னா ரொம்ப சின்னதாக ஒரு கொஞ்சோண்டு ஸ்பேஸை ஆக்கியபை பண்ணுறது, சென்டர் டேபிளுக்கு இருக்கிறாப்புல இருக்கும். இதில் வந்து ரொம்ப சிம்பிள் டெக்கரேஷன்ஸாக காமிக்கேன். கிட்டத்தட்ட ஸ்டெயின்லெஸ் ஸ்டீல் ஐட்டம்ஸ் மாதிரி வச்சுருக்கேன். ட்ரேயில் ஜக்கு, இல்லை தண்ணி, டம்ளர், சென்டரில் இது ஒரு சின்ன பீஸ் இன்டோர் பிளான்ட் இது. இந்த சைடில் அதே மாதிரி ஜாடிகள் வச்சுருக்கு. இந்த டெக்கரேஷன் வேறு ஒரு ஸ்டைல், சிம்பிளாக இருக்கும்.
பாருங்கள், சிம்பிள் டெக்கரேஷன் தான் இதுவும். சும்மா ஒரு பாஸ்கெட்டில் ஒரு குட்டி கப்பு இருக்குது, அதில் மணி பிளான்ட் வச்சுருக்கு. பெப்பர் சால்ட் கண்டெய்னர், இதில் மூடி உடஞ்ச ஜாடியில் மணி பிளான்ட் வச்சுருக்கு. இப்போ இந்த இதை பார்க்கலாம். ஃப்ளெமிங்கோல்ஸ் உள்ள மேட்டு, டேபிள் மேட்டு. இந்த சென்டர் பீஸில் இந்த பாண்டா வச்சுருக்கு. இதில் நமக்கு சுகரோ சால்ட்டோ எதுனாலும் வச்சுக்கலாம். இதில் வந்து ஒரு பூசிக்கேட் மாதிரி இதில் மணி பிளான்ட் வச்சுருக்கு. இதுவும் டெக்கரேஷன் பீஸ் தான். இதில் ஏதாவது நமக்கு ஸ்வீட்டோ ஏதோ நம்ம போடுறத போட்டுக்கலாம். இதே பிளேசஸ் இன்டர்சேஞ்ச் பண்ணியும் வைக்கலாம். இப்போ அடுத்தது பார்த்திங்கன்னா இது கிளாத்தோட ரன்னர். இது வந்து ஜூட்டில் உள்ளது. அதேமாதிரி க்ரோஷாவில் பண்ணதை இந்த டேபிள் மேட்ஸ் மாதிரி இருக்குது. இதுதான் லுக்கு. இப்போ இதை எப்படி டெக்கரேட் பண்ணுறேன்னு காமிக்க. இப்போ கீழே அந்த ஜூட்டு இதை எடுத்துகிட்டு இந்த ஒரு பிளாஸ்டிக் மேட்டை விரிச்சிருக்கேன். இதில் சும்மா ரெண்டு கண்டெய்னர்ஸ் பிராஸில் இந்த ரெண்டு சைடும் வைக்கிறாப்புல வச்சுட்டு இங்கே ஒரு கெட்டில், அதில் 6 கப் இருக்கிறாப்புல. அதேமாதிரி இங்கே குடிக்கிறதுக்கு சும்மா இது ஒரு டைனிங் டேபிள் செட் மாதிரி மேட்ச் ஆகிறதுக்காக வச்சுருக்கு. இதில் எப்போதுமே நம்ம லென்த் வைஸாக வரைக்கும் ஃபார் அ சேஞ்ச் இப்படி க்ராஸ் வைஸாக ஹரிசான்டல் வைஸாக ஒரு ரன்னரை போட்டோம். இப்போ நான் விரிச்சிருக்க வந்து சாதாரண கிளாத்தில் உள்ள செக்டு டைப்பில் உள்ளதில் ரன்னர் நானாக தைச்சது துணியில். சென்டரில் ஜூட்டில் ஒரு மேட்டு, அதில் ஒரு பேம்பு பிளான்ட்டு. ரொம்ப ஈஸியான டெக்கரேஷன் இது. இதே எல்லோ கலர் கிளாத் மாதிரி இந்த ப்ளூ செக்டு மாதிரி இப்போ எல்லோ கலர் கிளாத்தில் இப்படி ஹரிசான்டலாக விரிச்சிருக்கு. அதில் இந்த லேசி சூசன் வச்சு டெக்கரேட் பண்ணியிருக்கு. இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணவங்களுக்கு ஒரு thanks. Subscribe பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.